சீக்கிரமா வாங்கடா. என்னமோ கல்யாணத்துல அரசாணி பானை தூக்கிட்டு வர்ற மாதிரி அண்ணனோட போட்டு வர்றீங்க. என்னடா வெறுங்கைய வீசிட்டு வந்து நிக்கிறீங்க?
நேத்து வேலை செய்துகிட்டு வெறுங்கையோட தானே வீட்டுக்கு போனோம்.
கூலிய அதிகமா கொடுக்கறேன்னு பண்ணையார் சொன்னாரே, கடைசியில வெறுங்கைய விரிச்சுட்டாரே.
ஏண்டா உங்க கூலிய நான் வாங்கி தருவேங்கிற நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
அந்த நம்பிக்கையில தான் நேத்து வரைக்கும் வேலை செஞ்சு ஏமாந்தான், இன்னைக்கு ஏமாற சொல்றீங்க?
ஏல, விளைஞ்ச பயிர் தண்ணியில கிடக்குதுடா. அதை இப்பவே அறுத்து கரை ஏத்தலைன்னா நாளைக்கு முளைச்சு யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம மண்ணோட மண்ணா போயிடும்.
அப்படி போக சம்மதிச்சாலும் சம்மதிப்பீங்க, ஆனா எங்களுக்கு ஒரு பிடி நெல் அதிகமா கொடுக்க மாட்டீங்க.
ஆமாப்பா, இவர் எப்போதும் முதலாளி கட்சி தான். இன்னைக்கு கூலிய வாங்கிட்டு தான் வயல்ல இறங்குவோம்.
தம்பி தம்பி, வாயில்லாத ஜீவன் அதை போட்டு ஏன் அடிக்கிறீங்க?
திங்கிறதுக்கும் கொலைக்கிறதுக்கும் வாய் இருக்குல்ல. கோழிய புடிச்சிட்டு வான்னு ஏறி விட்டா அதை விரட்டிட்டு வருது. அடிச்சு கொல்ல வேண்டாம்.
ஊரா ஓட்டு கோழியை புடிச்சிட்டு வரலன்னு அதை போட்டு அடிக்கிறீங்களே, அது கேவலம் நாய் ஜென்மம் தானே. நீங்க சொன்னது அதுக்கு புரிஞ்சுதோ இல்லையோ?
உபதேசம் போதும்டா. நீ போன விஷயம் என்னாச்சு? ஆளுகளை வயல்ல இறக்கி விட்டியா இல்லையா?
இல்லைங்க, உள்ளூர் ஆளுங்க கண்டிப்பா வயல்ல இறங்க முடியாதுங்கிறாங்க. அதிகம் கூலி கொடுக்கணுமா, அதுக்கு சம்மதிச்சா தான் வேலை செய்வோம்னு அடாவடித்தனம் பண்றாங்க.
நன்றி கெட்ட பசங்க, இப்படி சரியான சமயத்துல கழுத்தறுப்பாங்கன்னு எனக்கு தெரியும்டா. எதுக்கும் தயாரா இருக்கணும் தான் நான் வெளியூர் ஆளுங்களை ஏற்பாடு செஞ்சுட்டு வந்திருக்கேன். நான் போய் அவங்களை அழைச்சிட்டு வயலுக்கு போறேன். நீ அப்பாவை கூட்டிட்டு சீக்கிரம் வந்துரு.
கிண்டலா பண்ற? வெட்டி போடுவேன் வெட்டி.
முதல்ல இந்த இட்லி வெட்டுங்க, அப்புறம் என்ன வெட்டலாம்.
எடுத்துட்டு போ, நான் சாப்பிட போறதில்ல.
என் மேல என்னங்க கோவம்?
நீ ஏன் என் பின்னாலே வர?
நீங்க எனக்கு முன்னால போறீங்க. உங்க பின்னால் அலைஞ்சு என் கை காலெல்லாம் ஓஞ்சி போச்சு. எங்க உட்கார போறீங்க சொல்லுங்க, அங்க வச்சுட்டு நான் போறேன், எனக்கு வேலை இருக்கு.
நான் உட்கார போறதில்ல. முத இடி இட்லி சூடா எடுத்து போட்டியே உன் புத்திர பாக்கியத்துக்கு. அவன் அதை சாப்பிட்டுட்டு வேற வேலை இல்லாம நாயை பிடிச்சு அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். அறுவடை நடக்குது போடா, இல்லைன்னா ஆளு கொஞ்சமா அறுத்தெடுத்து சோறு கொண்ட பொண்டாட்டிகளை கொடுத்துருவாங்கன்னு சொன்னா அவருக்கு வயலுக்கு போறதுக்கு கார் வேணுமா? ஏண்டி கார்ல பாடி நான் கட்டு முதல் பண்ணுனேன்.
இத நீங்க அவன் கிட்ட எல்லாம் கேட்கணும்.
கேட்டா முறைக்கிறானே. உங்ககிட்ட எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, அவனை உட்கார வச்சு சோறு போடும்போது பக்குவமா அவன் காதுல போடும். ஐயா என்னடா ஐயா கண்ணு, அறுவடை நடக்குதா இல்லையா?
இல்லைங்க, நம்ம ஆளுங்க கூலி தகராறு பண்ணிக்கிட்டு வயல்ல இறங்க மாட்டேங்கிறாங்க. தம்பி கிட்ட சொன்னேன், வெளியூர் ஆளுங்களை அழைச்சிட்டு வரேன்னு போயிருக்காங்க.
என்னடா இது, அவன் அடியாட்டில் அடைச்சிட்டு போய் அங்க தகராறு பண்ண போறான். புறப்படா சீக்கிரம்.
ஏன்டா சும்மா நிக்கிறீங்க? இறங்கி அருங்க வேண்டாம்.
டேய், ஐயா சொல்றது காதுல விழுகல, இறங்குங்க வேண்டா.
அவங்களை ஏன்டா பாக்குறீங்க? நீங்க எல்லாம் துணிஞ்சுதானே வெளியூர்ல இருந்து வேலை செய்ய வந்திருக்கீங்க, பின்ன ஏன்டா பயப்படுறீங்க?
டேய், முன்னாடி நான் இறங்குறேன், ஏன் பின்னாடி வாங்க.
வயல்ல இறங்கினா காலை வெட்டி விடுவேன்.
கெட்ட மாடு சொல்ல சொல்ல வயல்ல இறங்குது. ஒத்த வாங்கிட்டு தான் கரையேறும் போல இருக்கு.
மாணிக்கம்
புறா மாட்டேன். என்னப்பா வடிவேலு, மாட்டுக்கு ஒரு தரம் மனுஷனுக்கு ஒரு தரம் சொல்லணுமா? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ஐயா, நாங்க வர்றோங்க. நாங்களும் கூலிக்காரங்க, அவங்களும் கூலிக்காரங்க. எங்களை மோத விட்டு நீங்க வேடிக்கை பார்க்காதீங்க. வாங்கடா போலாம்.
ஏல போறீங்களாடா? போங்கடா. நான் ஒருத்தனை இறங்கி அத்தனை அறுத்து கரையேத்துறேன்டா.
ஐயா, வயல்ல இறங்குறது இருக்கட்டும், முதல்ல மனசு இறங்குங்க. இவங்க என்ன கேக்குறாங்க? வயிற்றுக்கு பத்தல நாலு படி கொடுக்கிற கூலிய அஞ்சு படியா கொடுங்கன்னு கேக்குறாங்க, அவ்வளவுதானே? ஊர்ல நாலு அடி நடந்தா மூணு அடி இடம் உங்களுக்கு நல்லா வேற விளைஞ்சிருக்கு, கொடுத்தா என்ன?
கொடுப்பான்டா, கொடுப்பான். இதோ இருக்கிறான் உங்க அப்பன் ஜமீன்தாரு, சேர்த்து வச்சிருக்கிறாரு, அள்ளி கொடுக்க சொல்லு.
யோ, எனக்கு முன்னால எங்க அப்பாவை மரியாதை குறைவா பேசாத, அப்புறம் நானும் மரியாதை தவறிடுவேன். ஆமா,
அவங்க சொல்றதுல என்னடா தப்பு? அது நியாயம் தானே?
என்ன நியாயத்தை கண்டுட்டீங்க? இந்த ஆளுங்க கேட்கிற கூலிய நியாயம்னு நினைச்சு கொடுத்தா அடுத்த போகத்துல சந்தோஷமா கலப்பைய கொஞ்சம் அழுத்தி பிடிச்சானுன்னா குடுக்கிற கூலி ஒரு மூலையில வளைஞ்சிட்டு போகுது.
ஏய், அவங்க ஏன் ஆளுங்கடா? நாளைக்கு வேலை இல்லைன்னா சாப்பாட்டுக்கு ஏன் வீட்டு வாசல்ல தாண்டா வந்து நிக்கணும். கல்யாணம் கருமா இருந்தா நான் தாண்டா கொடுக்கணும். அவங்கள திட்டதுக்கும் அடிக்கிறதுக்கும் கூட எனக்கு உரிமை இருக்குடா.
ஐயா, உங்க உங்க ஆளுக்குதான் நல்லா திட்டுங்க அடிங்க, ஆனா முதுகுல அடிங்க, வயித்துல அடிக்காதீங்க.
மாணிக்கம் சும்மா இருக்க மாட்டே. ஐயா, நீங்க ஆத்திரப்படாம வீட்டுக்கு போங்க.
டேய், இப்ப என்னடா சொல்றீங்க? வயல்ல இறங்கி அறுக்க போறீங்களா இல்லையா?
என்னப்பா நீங்க இந்த பயலங்களோட பேசிட்டு அவங்க இறங்க மாட்டாங்க. தண்ணீர பாதி தரையில பாதின்னு எல்லாம் அழிஞ்சு நாசமா போகட்டும். வாங்க.
அப்படி அழிஞ்சு போக நாங்க விட மாட்டோம். நாங்களே வயலுக்குள்ள இறங்கி அறுத்து சட்டப்படி எங்களுக்கு சேர வேண்டிய நெல்லை எடுத்துக்கிட்டு ஒரு மணி நெல் கூட வேஸ்ட் இல்லாம உங்களுக்கு சேர வேண்டிய நெல்லை பத்திரமா உங்க வீட்டுல கொண்டாந்து சேர்த்துடுவோம். டேய், இறங்குடா வயல்ல, எனக்கு ஒரு ரூபா கொடு, மத்தவங்களை கூப்பிடு.
அப்படித்தாண்டா அப்படித்தாண்டா அப்படித்தாண்டா. அப்பா டேய், ஒரு அஞ்சாறு ரவுடிகளை விட்டு அடிச்ச மாதிரி உடம்புல அப்படி ஒரு வலிடா. ஐயா கண்ணு, ஐயா உன் கைக்கு ஒரு தனி மகிமடா. அங்கதான்டா அங்கதான்டா அங்கதான். டேய், நிஜமா சொல்றேன், நம்ம அலமேலு கைக்கு கூட அந்த மகிமை கிடையாதுடா.
ஆமா, வடிச்சு கொட்டுற தவிர இந்த கைக்கு வேற என்ன மகிமை இருக்கு? நீங்க பேசாம ஐயா கண்ணுவே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாம். ஐயா கண்ணு, நீ வீட்டுக்கு போல எத்தனை நேரம் தான் காலம் அமுக்கிட்டு இருப்ப?
அம்மா
உனக்கு கை வலிக்குங்கிற நினைப்பே அவருக்கு இருக்காதே.
ஏம்மா?
என்னையா கூப்பாடு பலமா இருக்கு, பசி வந்துருச்சா?
ஆமா ஆமா, இன்னைக்கு ஏகப்பட்ட வேலை, பசி தலை பத்திக்கு சோத்த போடு. காவேரி, காவேரி,
நீ உட்காரியா, நான் சோறு போடுறேன்.
தங்கச்சி எங்க
தங்கச்சி போடதான் உனக்கு சோறு இறங்குமா? நீ உட்கார்ந்து சாப்பிடு, இப்ப வந்துருவாயா?
எங்க போயிருக்கா?
சோறு சாப்பிடியா, நான் போட்டுக்கிட்டே சொல்றேன்.
ம், இப்ப சொல்லு, எங்க போயிருக்கா?
இது என்ன மாசம்பா?
இது தை மாசம், தமிழ் ஆறு.
இன்னைக்கு தேதி என்னாச்சு? மூணா வருஷம் இதே மாசம் இதே தேதியில நம்ம வீட்டுல என்ன விசேஷம் நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு?
என்னப்பா தங்கச்சி மேல உசிரியே வச்சிருக்க, இது கூட உனக்கு ஞாபகம் இல்ல?
போடு, அத சொல்றியா? தங்கச்சியோட கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடந்துச்சு.
தனக்கு கல்யாணமான நாளாச்சுன்னு அவ புருஷ முகத்தை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்கா.
என்னது, புருஷ முகத்தை பார்க்க போனாளா? தனியாவா?
ஆமாப்பா,
அவளா போனாளா, நீ அனுப்பிச்சு வச்சியா?
ஆசையோட போகட்டுமாமான்னு கேட்டா சரிம்மா போயிட்டு வான்னு.
உனக்கு ஏதாவது மூளை இருக்கா? அவன் இங்க போலாமா? அந்த பையன் செஞ்ச தப்புக்கு அவன் எல்லாம் நீங்க மன்னிப்பு கேட்டு தங்கச்சியை கூட்டிட்டு போனோம். தாலி கட்டினவளை தள்ளி வச்சுட்டு எவ்வளவு தெருவுல போன கழிசடை எடுத்து கொண்டாந்து வீட்டுல வச்சிருக்கான். இது நியாயமான்னு கேட்டதுக்கு கம்பியை காய வச்சு தங்கச்சி முதுகுல சூட்டு போட்டானே, மறந்துட்டியா? என்னப்பா நீ தப்பு பண்ற நான் கேட்டதுக்கு என்ன விட்டானா? ரோஷம் உள்ளவனா இருந்தா உன் தங்கச்சி கூட்டிட்டு வெளியே போறான்னு அவன் அப்பாட்டிக்கு முன்னாடி என்ன அவமானப்படுத்தினானே. போட போட மான கட்ட பையல அவன் மூஞ்சில காரி துப்பிட்டு என் தங்கச்சி கூட்டிட்டு வந்திருக்கேன். முகத்தை பார்க்குமா? முகத்தை அவன் முகத்தையே பார்க்க கூடாதுன்னு சொல்லிருக்கேன். எப்படி போறான் அவன்? காவேரி, எங்க போயிருந்த?
கோயிலுக்கு.
தெய்வத்தை பாத்தியா?
இல்ல,
ஏன்?
நான் போன நேரம் சரியில்லை, கதவை மூடிட்டாங்க. அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சடி.
அவனை பாத்தியா?
பார்த்தேன்,
அவன் உன் கூட பேசினானா?
பேசினாரு.
அவன் உன்கிட்ட முகம் கொடுத்து பேசியிருந்தாதான் அந்த சந்தோஷம் உன் முகத்தை தெரிஞ்சிருக்குமே. கொஞ்சமாவது தெரியுதா பாருமா. அங்க என்ன நடந்திருக்கும் நான் சொல்றேன். ஒரு தெய்வம் இருக்கானே அந்த கல்லு, அவன் உன்னை பார்த்தோன்னு முகத்தை திருப்பிட்டு வீட்டுக்குள்ள போயிருப்பான். அந்த கைசடை இருக்காளே, அவன் ஓடி வந்து வீட்டு கதவை சாத்திருப்பா. உடனே நீ அழுதுட்டு ஓடி வந்திருக்க. இதான நடந்தது. ஏம்மா, உன் முதுகுல அவன் சூடு போட்டானே, அதை மறந்துட்டியா? அந்த தழும்பு இதுக்குள்ள மாறி போச்சா?
இல்லன்னா நான் அதெல்லாம் மறந்துடல. இன்னைக்கு எங்களுக்கு கல்யாணமான நாள், அத அவரு மறந்துட்டாலோ?
என்னால மறக்க முடியலன்னு அவர் கால்ல விழுந்து கும்பிட்டுட்டு வரலான்னு போனேன். என்ன நேர்ல பார்த்து தாலி கட்டினவன்னு நினப்பு வந்து ரெண்டு வார்த்தை என்கிட்ட பேச மாட்டாரா? அதுல இருந்தாவது எனக்கு விமோசனம் கிடைக்காதாங்கிற அல்ப ஆசையில போனேன்.
இரும்படிக்கிற பயத்தானமா அவன்? தங்கத்தோட அருமை அவனுக்கு என்ன தெரியும்? இருக்கட்டும் இருக்கட்டும், அவன் இரும்பு அடிச்சு நீட்டுற மாதிரி ஒரு நாளைக்கு நான் அவனை அடிச்சு நீட்டுறேன்.
அண்ணா, அவர் என் புருஷன்.
அதையும் ஞாபகப்படுத்திட்டே நீட்டுறேன். போனது போகட்டும், இனிமே நீ அங்க போக கூடாது. அவன் இங்க வந்து செஞ்சதெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கேட்கணும். இல்ல கூடிய சீக்கிரம் நான் அவனை கேட்க வைக்கிறேன்.
அதான் மன்னிப்பு கேட்க வச்சிட்டிய, கேட்டுத்தானே வர்றேன்.
ஏங்க வந்தது வராததுமா அவன் மேல சல்லு சல்லு விழுறீங்க?
அரைஞ்சு விடுவான் உன்னை.
நீங்க மன்னிப்பு கேக்குற மாதிரி அவன் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டான்?
எவன் நல்ல எவன் எங்க கொண்டு போனா இவனுக்கு என்னடி? என் முன்னாலேயே எஜமான மரியாதை குறைவா பேசலாமா? அவங்க என் முகத்துக்காக இவனை மன்னிச்சு விட்டாங்க.
இல்லாட்டி கிழிச்சிடுவாங்க.
பாச்சாடி பாச்சாடி, இப்படி வாய் நீடுறதுனாலதான் நான் அவங்க முன்னால தலை குனிஞ்சு நிக்க வேண்டியிருக்கு. அவங்க எல்லாம் பரம்பரை பெரிய மனுஷங்கடி.
ஆஹா, அவங்க எல்லாம் பரம்பரை பெரிய மனுஷனாவே இருந்துட்டு போகட்டும். இவர் ஏன் பரம்பரை அடிமையா அவங்க காலையை பிடிச்சுக்கிட்டு கிடக்குறாரு? அந்த பெரிய மனுஷன் பொண்டாட்டி செய்ய வேண்டிய வேலையெல்லாம் உங்க அப்பா செய்யறாரான்னு சொல்லி எல்லா பேரும் என் மூஞ்சில காய் துப்புறான், நாக்க பிடிக்கிறான் போல இருக்கு.
இன்னைக்கு நாம திங்கிற சோறு அவங்களுது, நன்றி மறந்து பேசக்கூடாது.
நன்றிய காட்டதான் நாள் பூரா நாயா உழைக்கிறமே.
நானும் சொல்லி சொல்லி பாக்குறேன், மாறுற மாதிரி தெரியல.
நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன், மாத்திக்கிற மாதிரி தெரியல.
ஐயோ, உங்க சண்டையெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம், பேசாம சாப்பிடுவாங்க.
எனக்கு சோறு வேண்டாம் போய்.
அண்ணா, நீயாவது வந்து சாப்பிடு.
எனக்கு சோறு வேண்டாம் போ.
நீங்க ரெண்டு பேரும் சாப்பாடு மேல ஏன் கோச்சுக்கிறீங்க? எழுந்து வாங்க சாப்பிட.
இந்த வீட்டுல சாப்பாடு ஒரு கேடு.
வாங்க சாப்பிடலாம்.
இந்த வீட்டுல சாப்பாடு ஒரு கேடு.
இப்ப நீங்க வர போறீங்களா இல்லையா?
பேசாம போக மாட்டேன்.
சாப்பிட்டுட்டு சண்டை போடலாமே.
பேசாம போக மாட்டேன்.
என்னங்க எனக்கு பசிக்குதுங்க.
எனக்கு பசிக்கல.
எனக்கு கூட பசிக்குது.
எனக்கு பசிக்கல.
நீங்க ரெண்டு பேரும் வரலன்னா நாங்களும் சாப்பிட போறது இல்ல.
ஆமா.
வந்து தொலைகிறேன்.
வந்து தொலைறேன்.